எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைக்க போகிறார். சிலர் ஆண்டவர் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைக்க போறார். ஆமே. ஆண்டவர் இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் ஆண்டவர், எங்களுக்கு எப்படியாவது நினைத்தருளி டபார்னு திறந்தா போதும். இல்ல இல்ல சகரியாவே, இல்ல இல்ல இல்ல. இப்ப வெளியே இருக்கிறவங்க ஆச்சரியப்பட்டார்கள் இருக்கும். என்ன ஆச்சரியம் தெரியுமா? ஹே ஹே, நேத்து வர 400 வருஷம் இல்லாதது சகரியா உள்ளே இருக்கிறான், சகரியா உள்ளே இருக்கிறான், சகரியா உள்ளே இருக்கிறான். பைபிள் எப்படி இருக்கு தெரியுமா? ஆமென். 21வது வசனம், ஜனங்கள் சகரியாவுக்கு காத்திருந்து அவன் தேவாலயத்தில் தாமதம் எங்க தெரியுமா? தாமதம் எங்க தெரியுமா? தேவாலயத்துல. தாமதம் எங்க தெரியுமா? தேவாலயத்துல. தாமதம் உன்னை பிடிச்சு வச்சிருக்கிறா, உன்னை பிடிச்சு வச்சிருக்கிறா. ஓ ஜீசஸ், உன்னை பிடிச்சு வச்சிருக்கிறா. ஆமே. ஜனங்கள் ஆச்சரியப்பட்டாங்க. இப்ப ஜனங்களுக்கு எல்லாம் பிளாஷ்பேக் ஓடுது. இப்படி, ஆமா, இப்படி ஒரு சம்பவம் இன்னொருவனுக்கு எழுதப்பட்டது. யாத்திராகமம் 32வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறதை. ஓ, அன்னைக்கு மலைனா இன்னைக்கு தேவ சமூகம். ஆமே. ஓ ராபா தானா மா கா ராபா. ஓ, சில காரியத்தை கர்த்தர் ரிப்பீட் பண்ண வைக்க. ஓ ராபா பிராதானா ரிமா மா கலா ராதா ரா. ஆமே ஆமே ஆமென் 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 ஆமென். எத்தனை பேர், எத்தனை பேர்? ஒருவேளை இது ஆன்லைன்ல பார்க்கிற யாரோ ஒருத்தருக்கான தீர்க்க தரிசனமா இருக்கலாம். நெடுநாள் காத்திருத்தல் உன் இருதயத்தை இளைக்க பண்ணினது உண்மைதான். ஆனா விரும்பினது வரும்போது, ஹல்லேலூயா ஹல்லேலூயா. இது சாதாரணமா இல்ல சகரியாவே. ஆமே, இது அப்படியே ரிப்பீட் ஆக போகுது. Jesus Jesus Jesus. Oh, thank you Holy Spirit, thank you Holy. 400 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, 4000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஆண்டவர் என் வாழ்க்கையை என்னை கொண்டு கர்த்தர் எனக்கு அது நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்படிக்கு. ஆமென்.